இந்த வீடியோ மண்ணுக்காக உயிர் நீத்த Maaveerarkal பற்றியது. Maaveerarkal பற்றியது அப்படி என்ன என்ன சொல்ல போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், அதாவது ரெண்டாயிரத்துக்கு ஒன்பதுக்கு முதல் இவர்கள் மிகவும் உன்னதமாக பூசிக்கப்பட்டார்கள், போற்றப்பட்டார்கள். அதன் பின்னர் வந்த சில அரசாங்கங்களின் அத்துமீறல்களால் அந்த அவர்களுக்கு அவர்களை பூசிக்க முடியவில்லை. இது வந்து அந்த பெற்றோர் அந்த இந்த பிள்ளைகளை இழந்து தவிர்க்கும் பெற்றோர்களுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. அந்த வேதனையை கூட புரிந்து கொள்ள முடியாத ஜனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள். இந்த இப்பொழுது உள்ள ஜனாதிபதி அந்த வேதனையை வலியையும் உணர்ந்த ஒரு மனிதராக, சாதாரண ஒரு மனிதருக்கு இருக்க வேண்டிய இயல்புகள் இருப்பதனால் அவர் அதை உணர்ந்து செயற்படுவதற்கு இணங்க இந்த முறை பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கில் எங்கு பார்த்தாலும் ஒரு எழுச்சி கோலம் பெற்றிருக்கிறது. இது மாவீரர்களை சாந்தப்படுத்துவதாக அமையும்.